ஒரு அமாவாசை நாளில். இது ஒரு குடும்ப கதை. வெள்ளிக்கிழமை அமாவாசை தெரியும்ல, மறக்காமல் தர்ப்பணம் பண்ணிடுங்க. மனைவி சொன்னதும் எனக்கு திக்கென்று இருந்தது. வியாழன் வெள்ளி 2 நாட்களும் மதுரையில் வேலை. தயாரிப்பாளர் நிறுவனம் நடத்தும் பயிற்சி. ரெசிடென்சியல் ப்ரோக்ராம் என்பதால் தங்கப்போவது அவர்களே ஏற்பாடு செய்திருக்கும் ஹோட்டலில். கோயில் எங்கே இருக்கோ, குளம் எங்கே இருக்கோ. ஏங்க, பச்சரிசி, வெல்லம், பாசுப்பருப்பு, வாழைக்காய், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பழம் எல்லாம் வாங்கிட்டு போய் யாராவது ஒரு ஐயாக்கு தானம் கொடுக்கணும். காலையில் டிஃபன் வேண்டாம், தர்ப்பணம் செஞ்ச பின்னர் தான் சாப்பாடு தான் சாப்பிடணும். இலை போட்டு தெளிவாக சொல்லிவிட்டாள். வியாழன் அன்று மதுரை போயாயிற்று. பெரிய ஹோட்டலில் தங்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். 2 நாட்கள் முக்கியமான பயிற்சி. நேரத்துக்கு ஆரம்பிப்பதில் குறியாக இருப்பார்கள். முதல் நாள் மாலை பயிற்சி முடியும் போது மறுநாள் ஆயத்தம் செய்து எடுத்து வந்து பேச வேண்டிய வேலை ஒன்றை ஹோம்ஒர்க்காக கொடுப்பார்கள். நாங்கள் டீலாக இருக்கும் அந்த தயாரிப்பாளர் நிறுவனத்தில் பயிற்சிகள் அப்படித்தான் நடக்கும். இந்த வருஷத்துக்கு ஒரு முறை வருகிற மகாலய அமாவாசை வருஷம் முழுக்க கொடுத்த பலன் கிடைக்கும். அப்பா அம்மாவை முன்னோர்களை நினச்சிக்க அவர்கள் ஆசீர்வாதம் பெற அவசியம் செய்யணும். வேலை இருந்துச்சு, நேரம் இல்லை, அப்படி இப்படின்னா விட்டுடாதீங்க. பயிற்சி எப்போதும் போல டைட்டாகத்தான் இருந்தது. 6 மணிக்கு முடியும் என்று பார்த்தால் 7:30க்குத்தான் முடித்தார்கள். காலையில் 6, 6:30க்கு கிளம்பி போனால் பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் வாசலில் தர்ப்பணம் கொடுத்து விடலாம். அது ஒன்றும் சிரமமாக இருக்காது. மதுரையில் இல்லாத கோயிலா? முன்னதாகவே பொருட்கள் வாங்கி வைப்பதுதான் கடினமான வேலை என்று அதற்காக ஹோட்டலில் டியூட்டி முடிந்து கிளம்பிய ஒரு பையனிடம் கூடுதலாகவே பணம் கொடுத்து சுமதி சொல்லிய தானம் கொடுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் வாங்கி வரச் சொன்னேன். அன்று இரவு 7 மணிக்கெல்லாம் வாங்கி வந்து விட்டான். எப்பா, முடிந்தது வேலை. அதன் பின் நிம்மதியாக சாப்பிட்டு விட்டு ஹோம்ஒர்க் எல்லாம் முடித்துவிட்டு காலை 5 மணிக்கு மொபைல் போனில் அலாரம் வைத்துவிட்டு படுத்தாயிற்று. இரண்டாம் நாள் பயிற்சி காலையில் 9 மணிக்கு ஆரம்பிக்கும். 8:30க்குள் தர்ப்பண வேலையை முடித்து கொண்டு வந்துவிட்டால் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு விட்டு கிளாஸுக்கு போக சரியாக இருக்கும். சென்னையில் மாதா மாதம் மயிலாப்பூர் போய்விடுவது வழக்கம். கபிலீஸ்வரர் கோயில் குளத்தாங்கரையில் தர்ப்பணம் செய்து வைக்கும் ஐயர்கள் பலர் குளத்தின் உள் படிக்கட்டுகளில் தள்ளி தள்ளி உட்கார்ந்திருப்பார்கள். சிலரிடம் செய்து கொள்ள வரிசை கூட உண்டு. குறிப்பாக லட்சுமிகாந்தம் ஐயர், தெலுங்குக்காரர், 2 மகன்களுக்கும் வசதியாக ஹைதராபாத்தில் இருக்கிறார். இவர் சென்னை வந்து 40 வருடங்களாகின்றன என்று சொல்வார்கள். என் அப்பா வீட்டில் எல்லா ஓமங்களுக்கும் அவரைத்தான் அழைப்பார்கள். என்ன முதலியார், கொஞ்ச நாளா ஏதும் ஓமம் பண்ணலை என்று அப்பாவிடம் உரிமையோடு கேட்பார். அம்மாவிடமும் அம்மா அம்மா என்று சகஜமாக பேசுவார். சகோதர சகோதரிகள் எங்கள் எல்லோரையும் அவருக்கு நன்றாகவே பழக்கம். நாங்கள் செய்யும் வேலைகளும் அவருக்கு தெரியும். எங்களை எல்லாம் வா போ என்றுதான் அழைப்பார். நான் எப்போதும் காத்திருந்து அவரிடம்தான் மாதாந்திர தர்ப்பணம், வருடாந்திர திதி கொடுப்பேன். அவர் சொல்வதுதான் பணம். 300 கொடு, 500 கொடு என்பார். அப்பாவுக்கே கொடுப்பது போல இருக்கும். இந்த அமாவாசைக்கு மதுரையில், அதுவும் மகாலய அமாவாசையாமே, ஹோட்டல் ரிசப்ஷன் கவுண்டரில் கேட்டதற்கு சரியான தகவல்கள் கிடைக்காதது மட்டுமல்ல, தர்ப்பணம் என்றால் என்னவென்றே தெரியவில்லை அவர்களுக்கு. ஆட்டோ ஏறி கோயில் குளத்துக்கு போகலாம் என முடிவு செய்தேன். ஆட்டோக்காரர் மாரியம்மன் கோயில் குளத்தருகில் நிறுத்தினார். இறங்கி போனால் அப்படி ஏதும் நடப்பதாக தெரியவில்லை. குளத்தைச் சுற்றி சிலர் வாக்கிங் போய்க் கொண்டிருந்தார்கள். சற்று நகர்ந்து குளத்தின் உள் படிக்கட்டுகளில் பார்க்கலாம் என்று போனேன். குளத்தில் சொட்டு தண்ணீர் இல்லாதது மட்டுமல்ல, பல ஏக்கர் பரப்பரவுள்ள அழகிய சதுர வடிவிலான குளம் முழுக்க பச்சை பசேல் என்று இருந்தது. இளைஞர்கள் பலர் டீம்களாக ரப்பர் பந்து கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருந்தார்கள். மயிலாப்பூரில் இந்நேரம் தெற்கு மாடவீதி மற்றும் கோவில் கோபுர வாசல் பக்கம் எக்கச்சக்க கூட்டம் இருக்கும். இரு சக்கர வாகனங்களும் பூ, பழம், அகத்திக்கீரை போன்றவற்றை விற்பவர்களுமாக விசேஷ அமாவாசைகள் அன்று கூட்டம் மொய்க்கும். மதுரையில் யாருக்கும் தெரியவில்லையே என்ற வியப்புடன் கடிகாரத்தை பார்த்தேன். மணி 7:15. கையில் கணக்குப்பை, பைக்குள் அரிசி முதலியன. மனதில் 9 மணி பயிற்சி நினைப்பு. ஆட்டோ ஏறும் முன் நினைவு வந்தது. மதுரையில் இருக்கும் உறவினர் ஒருவரிடம் மொபைல் போனில் எங்கே கொடுக்க முடியும் என்று கேட்க அவர், தம்பி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க, சர்பேஸ்வரர் சந்நிதிக்கு பக்கத்தில் செய்வாங்க என்றார். நன்றி சொல்லிவிட்டு மீண்டும் ஆட்டோ ஏறினேன். மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் கம்பித்தடுப்பு பக்கவாட்டில் போய் போலீசார் செக்கப் முடித்து வேக வேகமாக சரபேஸ்வரர் சந்நிதியை விசாரித்து கொண்டு அங்கே போனால் திருவிழா கூட்டம் போல பெரிய கூட்டம். பெரிய தென்னங்கீற்று பந்தல், அதன் அடியில் கல்யாண பந்தியில் சாப்பிட உட்கார்ந்திருப்பவர்கள் போல் வரிசையாக ஆண்கள். சட்டை இல்லாமல் அவர்கள் எல்லோர் முன்பும் ஒரு எவர் சில்வர் தட்டு, அதில் மஞ்சள் கலர்ந்த அரிசி, பூ, பழம் இத்தியாதி எல்லாம் இருந்தன. அந்த வரிசைகளுக்கு நடுவில் நாமம் போட்ட ஒரு கருப்பு குருக்கள் கையில் மைக் வைத்து கொண்டு மேலும் கீழுமாக நடந்தபடி வாக்கியம் வாக்கியமாக சொல்ல, அமர்ந்திருப்பவர்கள் கண்களை மூடியபடி அவர் சொன்னதை திருப்பிச் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உட்கார்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கு பின்பும் 3-4 பேர் என அவர்கள் முடிந்ததும் அடுத்த பந்திக்கு அமர தயாராக பலர் காத்திருந்தார்கள். அவர்கள் பக்கத்தில் சில பெண்கள், சிலர் கைகளில் கணவன் அல்லது மகன் கலற்றி கொடுத்த சட்டை, பனியன் போன்றவை. நானும் அமர்ந்திருக்கும் ஒருவர் பின் நெருக்கி அடித்து நின்று கொண்டு எப்படி நடக்கும், எவ்வளவு நேரம் ஆகலாம் என்று கேட்டேன். சீக்கிரம் முடிச்சிடுவாங்க என்றார். அவரே, நீங்கள் புதுசாக போய் டோக்கன் வாங்கிடுங்க என்றார். டோக்கன் 20 ரூபாய். மணி பார்த்தேன். 8. பயிற்சி எடுப்பவரின் முகம் நினைவுக்கு வந்தது. தாமதமாக வரக்கூடாது என்றுதான் ஓட்டலில் தினம் 3000 ரூபாய்க்கு ரூம் எடுத்து தருகிறார்கள். தவிர எவர் தாமதமாக வந்தார் என்கிற விவரமெல்லாம் எங்கள் அலுவலகத்துக்கு அனுப்பிவிடுவார்கள். அடுத்து என்ன நடக்கும் என்று கேட்டேன். எள்ளும் தண்ணியும் இறைத்த பின் கற்பூரம் காட்டச் சொல்வார்கள். பின்பு எழுந்து நின்று நிற்கும் இடத்திலேயே 3 முறை சுற்றச் சொல்வார்கள். பின்பு நாம் அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு விடலாம் இல்லையா? உட்காரலாம். அதற்கு முன் அவர் தர்ப்பணம் செய்து வைத்த ஒவ்வொருவரிடமாக வருவார். வந்து நெற்றியில் மஞ்சளும் அரிசியிலுமான திலகம் வைப்பார்.
அதன் பின் அவர்கள் விரும்பும் தட்சணையை அவருடன் வரும் அந்த அம்மா நீட்டும் துணிப்பைக்குள் போட வேண்டும். அதன் பின் அடுத்த பேட்ச் உட்கார வேண்டியதுதான். நமக்கு ஆரம்பிக்க இன்னும் எவ்வளவு நேரமாகும்? 9க்கெல்லாம் முடிச்சிடலாம். என்னது, 9க்கு தான் முடியுமா? கொஞ்சம் சத்தமாகவே கேட்டுவிட்டேன் போல. சிலர் திரும்பி பார்த்தார்கள். யோசனையாக இருந்தது. இங்கிருந்து ஓட்டல் போய் சேரவே அரை மணி நேரம் ஆகிவிடும். 9க்கு முடித்து ஆட்டோ பிடித்து கிளம்பி டிஃபன் சாப்பிடாமல் போனால் கூட 10 மணிக்கு முன்பாக செல்ல முடியாது. 1 hour லேட்டாக போச்சு முடிவெடுத்தேன். மனசில்லாமல் தான் வாசலை நோக்கி வந்தேன். கையில் அரிசியும் தேங்காயும் பழமும் கனத்தன. வரும் வழியில் முன்னங்கால்களில் ஒன்றையும் பின்னங்கால்களில் ஒன்றையும் லேசாக மாற்றி மாற்றி உயர்த்தியபடி யானை ஒன்று நின்றிருந்தது. அருகில் தரையில் அமர்ந்திருந்த பாகன் கையில் பிடித்திருந்த அங்குசத்தால் யானையின் துதிக்கையில் மடக்கி பிடித்து கொண்டிருந்தான். சில சிறுமிகள் பயம் கலந்த ஆர்வத்துடன் அருகே நின்றிருந்தார்கள். நான் அருகில் போனதும் என்னை நோக்கி அதன் தும்பிக்கையை நீண்டது. வாழைப்பழத்தை எடுத்து நீட்டினேன். வேகமாக வாங்கி வாய்க்குள் போட்டுக்கொண்டது. அடுத்து முழு தேங்காயை எடுத்தேன். தேங்காயை இப்படி சாப்பிடாது தம்பி, அங்கன வன்னி பிள்ளையார் இருக்காரு, அவருக்கு உடச்சிடுங்க என்றார் யானைப்பாகன். ஓட்டமும் நடையுமாக வன்னி பிள்ளையாரிடம் போய் தேங்காயை சிதற அடித்துவிட்டு ஊதுபத்தியை ஏற்றி வைத்துவிட்டு நடந்தேன். பையில் இன்னமும் பொருட்கள் இருந்தன. குருக்கள் யாராவது தென்பட்டால் அரிசி, பருப்பு, வெல்லம், வாழைக்காயை கொடுக்கலாம் என்றால் யாரையும் காணோமே. கோயிலை சுத்தம் செய்யும் அம்மணி ஒருவரிடம் விவரம் சொல்லி அவற்றை கொடுத்துவிட்டு வேகமாக வெளியேறினேன். அப்போது அவன் கையை யாரோ பிடித்து இழுத்தார்கள். இந்தாங்க தம்பி, பிரசாதம் வாங்கிட்டு போங்க. ஒருவர் தொன்னையில் சர்க்கரை பொங்கல் கொடுத்தார். கையில் தொன்னையுடன் ஆட்டோ பிடிக்கும் வேகத்தில் கடிகாரத்தை பார்த்தபடி வெளியே வந்தேன். வெயில் சுல்லென்று அடித்தது. வாசலில் ஒரு பெரியவர், அழுக்குச் சட்டை, அதைவிட அழுக்கான பேண்ட், கனத்த கண்ணாடி, முகமெல்லாம் அரைகுறையாக நரைத்த தாடி. ஆனால் தலையும் தாடியும் படிய வாரப்பட்டிருந்தன. தமக்குத்தாமே சத்தமாக ஏதோ பேசியபடி வந்து அவரை கண்டு வேகமாக ஒதுங்கினார்கள் சிலர். சர்க்கரை பொங்கலை அவரிடம் கொடுத்து விடலாம் என்று போனேன். தவிர அமாவாசை அன்று யாருக்கேனும் சாப்பாடு போட வேண்டும் என்பாள் சுமதி. இவருக்கு பணம் கொடுக்கலாம் என்று முடிவு செய்து அருகில் போய் தொன்னையையும் 50 ரூபாய் தாளை ஒன்றையும் நீட்டினேன். அவர் வாங்குவாரா மாட்டாரா என்ற சந்தேகமாக இருந்தது. என்ன என்றார் சத்தமாக. பிரசாதம் என்றேன் தயங்கியபடி. அடுத்து இது என்ன என்றார் ரூபாய் நோட்டை பார்த்து. ரூபாய் என்றேன் மெல்ல. அவர்கிட்ட போகாதீங்க என்றார் சைக்கிளில் சென்ற ஒருவர். இரண்டையும் வாங்கி கொண்டு மௌனமாக இருந்தார். வாங்கி கொண்டது வரை சரி என்று அருகில் நின்ற ஆட்டோ நோக்கி வேகமாக நகரும்போது அவர் ஏதோ சத்தம் போடுவது போல தெரிந்தது. அவர் பக்கம் திரும்பி பார்த்தேன். நின்ற இடத்தில் இருந்தபடியே என்னை பார்த்து நீடூழி வாழ்க என்று சொல்லிவிட்டு சத்தமாக சிரித்தார். அதன் பின்னர் ஓட்டல் போகும் வரை கடிகாரமே பார்க்கவில்லை.